இந்த நல்ல நாட்கள்ல உங்களிடம் ஆசாரியத்துவத்தினுடைய எல்லா செய்திகளும் உங்களிடத்தில் வரப்போகிறது. ஆலயத்து பணிகளை செய்யும்படியாக நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எழும்ப போகிறீர்கள். உங்கள் தலைமுறைகள் எழும்ப போகிறது. உங்களுடைய சந்ததிகள் வந்து எழும்ப போகிறது. பலிபீடத்து ஊழியங்கள் செய்யும்படியாக, காணிக்கை ஊழியங்கள் செய்யும்படியாக, சுவிசேஷம் அறிவிப்பவர்களாக, வேதத்தை தியானிப்பவர்களாக, பிரசங்கம் பண்ணுகிறவர்களாக, தாவீது மாதிரி வந்துட்டு சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி நாலுல ஒரு நாளில் ஏழு முறை துதிப்பேன் என்று சொன்னதுபடி ஏழு முறை துதிக்கிறவர்களாக, ஏழு அதிகாரங்கள் வாசிக்கிறவர்களாக, ஏழு முறை ஜெபிக்கிற, வேண்டுதல் பண்ணுகிற, பரிந்து பேசுகிற ஜெப வீரர்களாகவும் ஜெப வீராங்கனைகளாகவும் கர்த்தர் உங்களை மாற்றுகிறார். ஆமென். உங்களுடைய கூடாரங்கள் இனி ஆசரிப்பு கூடாரங்களாக மாறும். ஆமென். உங்களுடைய குடும்ப ஜெபங்களை நீங்கள் நடத்துகிறவர்களாக இருப்பீர்கள் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. உங்களுடைய கூடாரங்களை ரட்சிப்பின் கம்பீர சத்தங்கள் நாள்தோறும் கேட்கும்படி கர்த்தர் அந்த சத்தத்தை தொனிக்க பண்ணுவார். எல்லா அமளிகளின் சத்தங்களும் அடங்குகிறது இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. எல்லா கம்பீர சத்தங்கள் உண்டாகும்படி ஒரு ஆசாரியத்துவ ஊழியங்கள் உங்களிடம் வருகிறது இயேசுவின் நாமத்தினால. பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. உங்க குடும்பத்துல யாரோட கோல் துளிர்த்தாலும் துளிர்க்காவிட்டாலும் உங்களுடைய கோலும் உங்கள் பிள்ளைகளுடைய கோலும் துளிர்க்கும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. அதனால இனிமே வந்துட்டு நீங்க தான் உங்க குடும்பத்துக்கு பாஸ்டர், நீங்க தான் உங்க குடும்பத்துக்கு பாஸ்டர் அம்மா. தலைமுறை தோறும் ராஜரிக ஆசாரியத்துவம் உங்களை பின்தொடர்ந்து வரப்போகிறது இயேசுவின் நாமத்தினால. யோசுவாக்கள் உங்களுடைய குடும்பத்தில் எழும்ப போகிறார்களாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. பணிவிடையை செய்யும் பணிவிடைக்காரனாய் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காத யோசுவாக்களும் தோள் கொடுக்கிற பிள்ளைகளாக, கழுத்து கொடுக்கிற பிள்ளைகளாக ஆலயத்தில் தூணாக கர்த்தர் நிறுத்த போகிறார் உங்கள் பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால. உங்கள் வீடுகளில் நாடோறும் அப்பம் பிக்குதலும் அபிஷேகமும் உண்டாகும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. அநேக வரங்களும் வல்லமைகளும் உங்களுக்குள்ள இருந்து செயல்படும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் தைல கொம்போடு உங்களிடத்தில் வருகிறார். அவர் எந்த நிலைமையில் நீங்கள் மங்கி இருந்தாலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருக்கிறவர் அதை பிரகாசிப்பிக்க செய்வார். அதனால நீங்க ராஜ்யத்துவத்தை வா என்று கூப்பிட்டு ஆசாரியத்துவத்தை சத்தமிட்டு அழைப்பீர்களாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால. இதுதான் வந்து பேஸ்மெண்ட் மெசேஜ். இதிலிருந்து ராஜ்யத்துவம் உங்கள் வாழ்க்கையில் கட்டப்படும், ஆசாரியத்துவம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அதன் மேலாக கட்டப்படும். ஆமென். அப்படி இயேசு வந்து ராஜரிக ஆசாரியத்துவத்தை பெற்றதினால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்னென்ன இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்னு பார்த்தோம். நம்மளையும் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆக்கக்கூடிய அபிஷேகங்கள் இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல உங்கள் மேலும் உங்கள் குடும்பங்களின் மேலும் இறங்கி வரும்.